தமிழக அரசியல் வரலாற்றிலேயே ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் திரும்பி பார்க்க வச்ச ஒரு மாநாடு அப்படின்னு சொல்லலாம். நாமளும் எவ்வளோ மாதிரியான மாநாடுகள் பார்த்திருப்போம். லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் மக்கள் கூட்டம் கூட்டமா போய் அந்த மாநாட்டில் பங்கேற்கிறதுன்னு நிறைய விஷயங்களை பார்த்திருப்போம். ஆனா முதல் முறையா ஆடு மாடுகளுக்கான மாநாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் தமிழ்நாட்டுல மதுரையில நடக்குது. இதை நடத்தினது நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் அவர்கள். அதாவது மதுரை விராதனூர்ல ஜூலை பத்தாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு இந்த மாநாடு நடக்குது. வெளியேருந்து பார்த்தோம் அப்படின்னா சுத்தி நிறைய கேலி கிண்டல்கள் இருந்தது. ஆடு மாடுகளுக்கு மாநாடா, நீங்க பேசினா அவங்களுக்கு என்ன புரியவா போகுது, இதுக்கெல்லாம் யாராவது மாநாடு நடத்துவாங்களா அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான விமர்சனங்கள் வைக்கப்பட்டுச்சு. ஆனா உண்மையாலுமே எதுக்காக இந்த மாநாடு, இப்படி ஒரு விஷயத்த நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் அவர்கள் செய்யறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதுக்கான விளக்க உரையை தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம்.
நேற்று ரொம்ப இது எதுக்கு இந்த கட்டை போடப்படுது?
நம்மள நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், சிலருக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம், தமிழகத்திலேயா இருக்கட்டும் இல்ல பொதுவாகவே இந்தியா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலும் மேய்ச்சல் சமூகம் அப்படிங்கிற ஒரு சமூகம் இருந்தது. அதாவது இந்த மக்களினுடைய பிரதான வேலையே ஆடு மாடு மேய்க்கிறது அப்படிங்கிறது தான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மேய்ச்சல் சமூகம்னு எடுத்துக்கிட்டோம்னா அப்போ நீங்க வந்து ஒரு ஜாதியை குறிக்கிறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழலாம். முன்னாடி காலத்துல ஒரு பர்டிகுலர் சாதியை சேர்ந்தவங்க இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா காலப்போக்குல நிறைய மக்கள் இந்த வேலையை நாங்களும் செய்யறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டதுனால இது வந்து ஒரு சமூகமா மாறுது. மேய்ச்சல் சமூகம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த சமூகத்துக்குள்ள நிறைய மக்கள் வந்து ஆடு மாடு மேய்க்கிறதையும் பால் கறக்கிறதையுமே தங்களுடைய பிரதான தொழிலா வச்சிருக்காங்க. இப்ப தமிழகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மேஜரா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியினுடைய அடிவாரங்கள்ல இருக்கக்கூடிய மக்களா இருக்கட்டும், இல்ல ஊட்டியில இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களா இருக்கட்டும், இவங்க இந்த வேலையை பிரதானமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டினுடைய உட்பகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களையும் இந்த தொழிலை பிரதானமா செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. இந்த மேய்ச்சல் தொழிலையே வாழ்வாதாரமா கொண்டுட்டு இருக்க இந்த மக்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வருது. அதுதான் ஆடு மாடுகளை நீங்க மேய்க்க கூடாது, அதாவது வனப்பகுதியில மேய்க்க கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஆடு மாடு அப்படின்றது இருக்குன்னா அதை காட்டுல தானே மேய விடுவாங்க, இது வேணாம்னு சொல்றது எப்படி அப்படிங்கிற கேள்வி வரலாம். பிரிட்டிஷ் காலத்திலேயே வனத்துறை அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. வன சட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இந்த வனத்துறை அப்படிங்கிறது எதுக்காக கொண்டு வரப்படுது? வனத்தை பாதுகாக்கவா அப்படின்னு கேட்டா கிடையாது. வனத்தை கொள்ளையடிக்கிறதுக்காக மட்டுமே கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயம். ஆடு மாடுகள் வனத்துல போய் மேய்ச்சலுக்கு போகுது அப்படின்னா அங்க இன்னுமே செழிப்பான விஷயங்கள் தான் இருக்கும். நம்மளுடைய நாட்டு செடிகள், மூலிகைகள் அங்க இன்னுமே வளர்ந்துகிட்டு தான் இருக்கும். இது வரக்கூடாதுன்னு முடிவு பண்ண இந்த வனத்துறையினர் ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதுக்கு மேல வனப்பகுதிக்குள்ள ஆடு மாடுகள் மேய்ச்சலுக்கு வரக்கூடாது. ஒருவேளை நாங்க அப்படி ஏதாவது ஆடு மாடை கைப்பற்றிட்டோம் அப்படின்னா அதனுடைய உரிமையாளர் யாரோ அவங்கள கைது பண்ணி அவங்களுக்கு நாங்க வந்து உரிய தண்டனை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்றாங்க. இதுக்கு பயந்தே பாதி மக்கள் அவங்களுடைய வாழ்வாதாரமா சொல்லப்படுற இந்த மேய்ச்சல் தொழிலையே விட்டுடுறாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு சீரியஸான பிரச்சனையா மாறுது அப்படின்னா, இந்த ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டத்துல இருக்கிற மக்கள் தஞ்சாவூர், அதாவது வேளாண் சமவெளிக்கு வந்து அங்க கிடை அமைப்பாங்க. அதாவது வேதி உரங்கள் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த விஷயத்த பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த கிடை அமைக்கிறது அப்படிங்கிறது தமிழ்நாட்டினுடைய மிக முக்கிய வேளாண் இடுபொருள் ஆதாரமா இருந்திருக்கு. இப்போ பாத்தீங்க அப்படின்னா நைன்டீன் செவன்டிஸ் அந்த காலத்துல இந்த புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்டத்துல தமிழ்நாடு வனத்தோட்ட கழகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வராங்க. அதாவது இது எல்லா ஸ்டேட்ஸ்லயுமே இருக்கிறது தான் பிளான்டைன் கார்பரேஷன் அப்படிங்கிறது. எதுக்காக அப்படின்னா பொதுவாகவே இந்த சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை இந்த மாவட்டங்கள்ல காடுகளும் மூலிகை செடிகளும் அதிகமா காணப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இப்போ இந்த தோட்ட கழகம் கொண்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த செடிகளையும் அந்த காடுகளையும் அழிச்சிட்டு வணிக மரங்கள் அப்படின்னு சொல்லப்படுற யூக்கலிப்டஸ், டிப்பர் இந்த மாதிரியான மரங்களை வளர்த்து அதை மொத்தமா வணிகத்துக்கு ஏற்றுமதிக்கும் இறக்குமதிக்குமான வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சரி, ஓகே டிடி, ஆனா புதுக்கோட்டை, ராமநாதபுரம் எல்லாமே வறண்ட நிலம்னு தான் சொல்லுவாங்க. அங்க போய் மூலிகை செடிகளா அப்படின்னு கேட்டா அதுதான் கிடையாது. நம்ம எல்லாரையுமே ஏமாற்றுற ஒரு செயலாதான் இது இருந்திருக்கு. அதுக்காக மட்டும்தான் இந்த வனத்துறைன்ற செயல்பாடே கொண்டு வரப்பட்டுச்சு. அதாவது முன்னாடி நம்மளுடைய புராணங்கள் இதிகாசங்கள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மருது பாண்டியர்கள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க புதுக்கோட்டையில அந்த ஏரியாக்கள்ல அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ அவங்க வந்து போருக்கு போற சமயங்கள்லயோ இல்ல அவங்க வந்து பதுங்கு குழிகள் ஏற்படுத்தின சமயங்கள்லயோ இந்த புல்வெளிகளும் காடுகளும் மூலிகை மரங்களும் தான் பெருமளவுல பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு செழிப்பா இருந்த இடங்கள் தான் இப்போ வறண்ட நிலங்கள் அப்படின்னு சொல்லி முத்திரை குத்தி மக்களை நம்ப வச்சிருக்காங்க. இவ்வளவு ஏன், நீர் மேலாண்மைன்னு சொன்னோம்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது கண்மாய்கள் தான். இப்போ கண்மாய் அப்படிங்கிறது தான் எல்லா இடத்துலயுமே உபயோகிக்கப்படுறதா இருக்கு. இந்த கண்மாய்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டா விளங்குற இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்கள் தான். இந்த மாதிரி இருந்த இடங்களை தான் இப்போ வறண்ட நிலம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரையும் நம்ப வச்சிருக்காங்க. இப்போ இந்த ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களை பிரதானமா சொல்லப்படுற இந்த மேய்ச்சல் சமூகம் அப்படிங்கிறது மொத்தமா பாதிக்கப்படுது. அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலைன்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த வனத்துறையினர் சார்பில் இதுக்கு மேல இங்க மேய்ச்சலுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்றதுனால அங்கேயுமே இந்த மேய்ச்சல் சமூகம் அப்படிங்கிறது பாதிக்கப்படுது. ஊட்டியில எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த காடுகள்ல வாழக்கூடிய பழங்குடியின மக்களை விரட்டணும் அப்படிங்கிறதுக்காக பல முறையில அங்க நடவடிக்கை எடுக்கப்படுது. தொடர்ந்து மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு துன்புறுத்தலோ ஒரு அச்சமோ கொடுக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. தினம் தினம் அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையை நடத்துறதுக்கே அவங்க பயப்படுற சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. இந்த அளவுக்கு காடுகள் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறப்போ கண்டிப்பா ஆடு மாடுகள் மேய்க்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே பாதிக்கப்படக்கூடிய விஷயமா தான் இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வெளிவராத இன்னொரு உண்மையும் இருக்கு. பொதுவாகவே இந்த லோன்ஸ் கொடுக்குறோம், ஸ்கீம்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிற பேர்ல நம்மளுடைய நாட்டு மாடுகளை நம்மளை மறக்க வச்சுட்டு கலப்பு மாடுகளை விற்பனை செய்யறதுல தான் மும்முரமா இருக்காங்க. நம்மளுடைய நாட்டு மாடுகள்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய வகையான மாடுகள் இருக்கு. அதுல ரொம்பவும் அழகான ஒரு வகைன்னு சொல்லணும்னா செம்மறை, இந்த மாதிரி இன்னும் நிறைய வகை மாடுகள் இருக்கு. ஆனா இப்போ காலப்போக்குல இல்ல நீங்க இந்த மாதிரியான மாடுகளை வாங்கி வளர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் அப்படின்னு சொல்லி கலப்பு மாடுகளை முதல்ல அறிமுகம் படுத்துறாங்க. இது எப்படி அப்படின்னா பொதுவாகவே நம்மளுடைய நாட்டு மாடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஐந்துல இருந்து ஆறு லிட்டர் பால் ஒரு நாளைக்கு கறக்கலாம் அப்படின்றது கணக்குன்னா, இந்த கலப்பு மாடுகள் வாங்கி நம்ம வளர்க்குறப்போ ஒரு நாளைக்கு முப்பதுல இருந்து நாற்பது லிட்டர் வரைக்கும் பால் கறக்கலாம் அப்படிங்கிறது கணக்கா சொல்லப்படுது. இந்த மாதிரியான ஒரு விஷயம் மக்களினுடைய உடம்புக்கு எப்படி ஆரோக்கியமான பாலா இருக்கும் அப்படிங்கிற கேள்வி வரும். இருந்தாலுமே மக்களை அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இதுல இன்னொரு விஷயமும் சொல்லப்படுது. பொதுவாகவே நம்மளுடைய நாட்டு மாடுகள்ல இருந்தா ஜல்லிக்கட்டுக்கான காளை மாடுகளை தயார் செய்யறதுக்கான பணியும் நடைபெறும். ஆனா இப்போ இந்த கலப்பு மாடுகளை வாங்குறதுனால ஜல்லிக்கட்டுக்கான மாடுகளை எங்க இருந்து தயார் பண்றது? அப்போ தமிழரனுடைய பண்பாடு வரைக்கும் இவங்க கை வைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. ஸோ ஓவராலா பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆடு மாடு மாநாடு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பத்தியோ இந்த சாதாரண விஷயத்தை பத்தியோ கிடையாதுன்றதை இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. மேய்ச்சல் சமூகத்தினருக்கான ஒரு குரலா இருக்கும். ஆடு மாடுகள் அப்படிங்கிறது சாதாரண ஜீவன்கள் கிடையாது, அது நம்ம உடன்பிறப்புகள் மாதிரி, அவங்களுக்கான உரிமையும் கொடுக்கப்படணும். மேய்ச்சலுக்கு நீங்க போகக்கூடாதுன்னு சொல்றது எந்த வகையில நியாயம் அப்படிங்கிற மாதிரியும் தமிழர் பண்பாடை காப்பாத்தணும் அப்படிங்கறத குறிக்கிற வகையிலும் தான் இந்த மாநாடு நடத்தப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனா இதனுடைய அர்த்தம் புரியாம நிறைய மக்கள் ஏளனம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்கு இது அப்படின்னு சொல்லி கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, அதை வச்சு மீம்ஸ் போட ஆரம்பிச்சிருக்காங்க. இருந்தாலுமே நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான அண்ணன் சீமான் அவர்கள் இந்த மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளக்க உரையும் கொடுத்துட்டு அதை வீடியோவா ரிலீஸ் பண்ணிட்டு தான் இந்த மாநாடே நடத்தியிருக்காரு.
மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை என்ற முழக்கத்தை முன்வைத்து இந்த மாநாடு நடக்கிறது. மேய்ச்சல் புறம்போக்கு என்று ஒரு இடம் இருந்தது. இன்றைக்கு அது சுத்தமாக அது இல்லை. மலை அடிவாரங்களில் காடுகளில் ஆடு மாடுகள் மேய்க்கிற வாய்ப்பு இருந்தது. அதுவும் இன்று தடுக்கப்பட்டிருக்கிறது. கால்நடை நம்முடைய செல்வங்கள், அது சார்ந்து வேளாண் பெருங்குடி மக்களின் தற்சார்பு வாழ்க்கை. முற்றுமுழுதாக ஆடு மாடுகள் வளர்ப்பது அவ்வளவு கடினமான ஒரு பணியாகி அதை விட்டுவிட்டு வெளியேற வேண்டிய சூழலுக்கு நம்முடைய உறவுகள் தள்ளப்படுகிறார்கள். அதில் எவ்வளவு இடையூறுகள் இருக்கிறது, அது சார்ந்து எவ்வளவு பொருளாதாரம் இருக்கிறது என்பதெல்லாம் விளக்கி இந்த மாபெரும் மாநாட்டை நடத்த இருக்கிறோம்.
ஸோ இப்போ இந்த ஆடு மாடு மாநாடு பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.